இது எப்படின்னா அந்த செவ்வாயும் சுக்கிரனும் பார்த்த உடனேயே காந்தம்னு சொல்லுவாங்க. இல்லையா, பதினஞ்சு நாள் வளருது, பதினஞ்சு நாள் தேயுது அப்படிங்கிற மாதிரி பாசம் ரொம்ப பிரைட்டா இருக்குது, திடீர்னு இருக்கிற இடம் தெரியாம போயிருது அப்படின்ற மாதிரி அடிக்கடி கொஞ்சம் கிளாஸ் ஆகிக்கிட்டே இருக்கும். இதுல நல்ல பலன்களும் இருக்கு, நிறைய அன்பினால் வரக்கூடிய சிக்கல்களும் அதிகம் இருக்கக்கூடிய ஒரு ராசி.
உண்மையாவே இப்போ அவங்க லவ் பண்ணிட்டு இருக்காங்க, இல்லை காதல் வாழ்க்கைக்குள்ள போக போறாங்க அப்படின்னா அவங்க லைஃப் எப்படி சார் இருக்கும்?
உண்மையா இருக்கேங்கிறதுக்காக எத்தனை சத்தியமியா பண்றது அப்படிங்கிற மாதிரி இதை ப்ரூவ் பண்றதுலயே பல பிரச்சனைகள் வரும். அந்த சந்தேகம் கலந்த ஒரு அன்பை எப்பயுமே விருச்சகம் கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா விருச்சகத்துல சந்திரன் நீசம் அடைவதனால அடிக்கடி மனம் பலவீனப்படுவாங்க பாசம் காட்டலைன்னா. இந்த திட்டமிடுதலை விருச்சகம் புரிந்து கொண்டால் உங்க வாழ்க்கையில ரொம்ப அழகான அடுத்த அடுத்த நகர்வுகள் வந்து இவர்களுக்கு சூப்பரா நடக்கும். இந்த ரெண்டு காந்தமும் சேரும் பொழுது இணை புரியாத அந்த சுக்கிரனும் செவ்வாயும் சேர்ந்தா சுப்பிரமணிய கடவுளாக வாழ்க்கையில வெற்றிகளை குவிப்பார்கள்.
வணக்கம் சார்.
வணக்கம். குரு வாழ்க, குருவே துணை.
ஸோ எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருந்த அந்த ஒரு விருச்சிக ராசி, அதாவது செவ்வாயும் சுக்கிரனும் சேர்ந்தாலே தானாவே அந்த காதல் வந்துருவாங்க. ஸோ ரிஷபமும் விருச்சிகமும் சேரும்போது அவங்களுக்கு எப்படி சார், எந்த விஷயத்துல அட்ராக்ட் ஆவாங்க?
அதாவது ஏழாவது பாவமா வருது பாருங்க. அதாவது ரிஷப ராசிக்கு விருச்சக ராசி ஏழாவது ராசியா வரும். எப்படி சொல்றதுன்னா அந்த களத்திர பாவக ராசியா வரும். இந்த ராசியில ரிஷபத்துல சந்திரன் உச்சமடைகிறார், விருச்சகத்துல சந்திர பகவான் நீசம் பெறுகிறார். இது எப்படின்னா அந்த செவ்வாயும் சுக்கிரனும் பார்த்த உடனேயே காந்தம்னு சொல்லுவாங்க. டக்குன்னு காதல் வயப்படுறது, அன்பு செலுத்துறது, ஒருத்தர் ஒருத்தர் பாராட்டிக்கிறது, ரொம்ப விரும்புறது, இதெல்லாம் சரிதான். ஒண்ணுல சந்திரன் உச்சம் பௌர்ணமி, ஒண்ணுல சந்திரன் நீசம். இல்லையா, பதினஞ்சு நாள் வளருது, பதினஞ்சு நாள் தேயுது அப்படிங்கிற மாதிரி பாசம் ரொம்ப பிரைட்டா இருக்குது, திடீர்னு இருக்கிற இடம் தெரியாம போயிருது அப்படின்ற மாதிரி அடிக்கடி கொஞ்சம் கிளாஸ் ஆகிக்கிட்டே இருக்கும். அடிக்கடி ரெண்டு பேருக்கும் இடையில அன்பு, அந்த பாசம், அந்த காதல். ஏன்னா சுக்கிரன் செவ்வாய் ஒரு ஜாதகத்துல சேரும் போது ஒண்ணு ஒண்ணு பார்த்து கொள்ளும் பொழுது, ஒன்று ஒன்று பரிவர்த்தனை அடையும் பொழுது அவங்களுக்கு காதல் திருமணம் நடக்குது. மற்ற தசாபுத்திகளும் நடக்கும்போது இது பார்த்தோன்னே சொல்லிடலாம், இது காதல் திருமண ஜாதகம், காதல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. சில பேர் பொருத்தங்கள்லாம் பார்க்க வரும்போது இல்லையே இது சுக்கிரன் செவ்வாய் கனெக்டிவா இருக்கே, அவங்களுக்கு விருப்பம் இருக்கான்னு முதல் கேட்டுக்கோங்க அப்படின்னு சொல்ற மாதிரி அந்த நுணுக்கமா அதை வந்து வெளிப்படுத்தும். அப்படி ஞானிகள் கணித்து வைத்திருக்கிறார்கள். இந்த ரெண்டு ராசியும் காதல், அன்பு, பாசம், இணைவு இதிலெல்லாம் ரொம்ப ஒரு நுணுக்கமா கவனிக்க வேண்டிய ஒரு ராசி. இதுல நல்ல பலன்களும் இருக்கு, நிறைய அன்பினால் வரக்கூடிய சிக்கல்களும் அதிகம் இருக்கக்கூடிய ஒரு ராசி
ஸோ ரிஷபமும் விருச்சிகமும் இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி அந்த ஒரு காதல் அந்த ஒரு தானாவே அவங்களுக்கு இருக்குங்க. நம்ம ஜாதகத்தை பார்க்கும்போதே தெரிஞ்சுக்கலாம்னு சொன்னீங்க. உண்மையாவே இப்போ அவங்க லவ் பண்ணிட்டு இருக்காங்க, இல்லை காதல் வாழ்க்கைக்குள்ள போக போறாங்க அப்படின்னா அவங்க லைஃப் எப்படி சார் இருக்கும்?
ரிஷப ராசிக்காரர்கள். நான் தான் சொன்னேன்ல, அழகா ஸ்மார்ட்டா எதையுமே நிதானமா நிதர்சனமா ஸ்திர ராசிங்கிறதுனால ரொம்ப சீரியஸா லவ் பண்ணுவாங்கங்க. ரொம்ப உண்மையா இருப்பாங்க, சீரியஸா லவ் பண்ணுவாங்க. விருச்சக ராசிக்காரர்களை லவ் பண்ணும்போது, விருச்சக ராசிக்காரர்களை நேசிக்கும் போது சீரியஸா லவ் பண்றது ஹாஸ்பிட்டலில் படுத்துக்கிட்டு சொல்லும்பாங்க, உன் சீரியஸ் தானே எனக்கு தெரியுது, அதே நேரத்துல அது உண்மையா இருக்குதா? எப்பயுமே டிடெக்டிவ் மைண்டுங்க.
ம்
விருச்சகம் வந்து காலச்சக்கரத்திற்கு எட்டாவது ராசியிலே அவ்வளவு சீக்கிரம் விருச்சிக ராசிக்காரர்களை ஏமாற்ற முடியாது. அன்பை கொடுத்து ஏமாறுறது, அன்பினால் ஏமாறுறது ஒரு ரகமாக சந்திரன் நீசம் அடைவதனால மனம் பலவீனத்தால ஏமாறுவதாக இருந்தாலும் கூட ரிஷப ராசியை பார்க்கும் பொழுது விருச்சக ராசிக்காரர்களுக்கு ஓவர் அன்பு இருக்கிற இடத்துல தானே அந்த டிடெக்டிவ் மைண்ட் இருக்கும். என் மேல உண்மையா இருக்காங்களா, பாசமா இருக்காங்களா, இதை ப்ரூவ் பண்றதே ரிஷப ராசிக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். உண்மையா தாயா இருக்கேன் அப்படின்னு சொல்லி புரிய வைக்கிறதுக்குள்ள, சீரியஸா தாயா விரும்புறேன், சீரியஸா தாயா குடும்பம் நடத்துறேன் அப்படின்னு சொல்லி புரிய வைக்கிறதுக்குள்ள ரொம்ப ரிஷபராசிக்காரர்கள் விருச்சக ராசிக்காரர்கள் இடத்துல அவர்கள் அதீத அன்புனால கஷ்டப்படுவாங்க. ஒண்ணும் இல்லைங்க, ஒரு ரிஷபராசிக்காரர்கள் வெளியில போனா கூட, ஒரு கடைக்கு போனா கூட, எங்க போறீங்க, ஏன் போறீங்க, எதுக்கு போறீங்க, என்னத்துக்காக போறீங்கன்னு ஆயிரத்தெட்டு கேள்விகள். நான் போனது வேற எங்கேயும் போகலையா, தக்காளி சட்டிக்கு கொத்தமல்லி வாங்க போனேன், இதை கூடயா சொல்லிட்டு போகணும் அப்படின்ற மாதிரி நூறு கேள்வி. சரி, போனது ரேட்டு எந்த கடைக்கு போனீங்க அப்படின்ற மாதிரி. இது வந்து அந்த பின்னாடியே ரொம்ப அந்த பாசம் அன்பை வந்து டிடெக்டிவ் பண்ணிக்கிட்டே இருக்கிறது. எங்க இருக்கிறாங்க, யார்கிட்ட பேசுறாங்க, உண்மையா இருக்காங்களா, நம்மளோட சரியா பழகுறாங்களா, நம்மளை மட்டும் தான் நேசிக்கிறாங்களா, நம்மளை உண்மையா நேசிக்கிறாங்களா, நம்மளை உண்மையா காப்பாற்றுவாங்களா, நம்ம குடும்பத்தோட ரொம்ப இணக்கமா இருப்பாங்களா அப்படின்னு அந்த விருச்சக ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்களை எப்பொழுதுமே எதிர்பார்ப்பார்கள். ரிஷப ராசிக்காரர்கள் உண்மையா இருக்கேங்கிறதுக்காக எத்தனை சத்தியமியா பண்றது அப்படிங்கிற மாதிரி இதை ப்ரூவ் பண்றதுலயே பல பிரச்சனைகள் வரும்.
ஸோ rishabam virchigam இவங்க ரெண்டு பேருமே இணையும் போது என்னதான் காதல் வாழ்க்கையில இருந்தாலுமே ஒருத்தர் டிடெக்டிவாவே எப்பயுமே இருப்பாங்க. ஸோ இப்போ ஆண் வந்து இப்போ ரிஷபமா இருக்காங்க, இல்ல பெண் வந்து விருச்சிகமா இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், சொல்லவே வேணாம் குடும்பத்துல என்ன நடக்கும்னு. இந்த மாதிரி ஆண் பெண்ணை நம்ம பிரிக்கும் போது என்னென்னலாம் சரி இருக்கும்?
ஆண் ரிஷபமா இருந்து பெண்ணு விருச்சகமா இருந்தா அந்த ஆண்கள் பாக்கெட்ல சட்டையில கேமரா மாட்டல, அவ்வளவுதான் மிச்சம். அவ்வளவு டிடெக்ட் பண்ணுவாங்க, அவ்வளவு கண்டுபிடிச்சிருவாங்க. சட்டையில என்ன வச்சிருக்காரு, பாக்கெட்ல என்ன வச்சிருக்காரு, யார் கூட பேசுறாரு, போனோட பாஸ்வேர்டு என்ன, எல்லா விஷயமும் அந்த ரிஷபராசிக்காரர்கள் என்ன செய்யறாங்க, அவங்களுடைய நிழல் என்ன, அவங்களுடைய அசைவு என்ன, அவங்களுடைய பின்தொடர்பு என்ன, அவங்களுடைய நகர்வு என்ன, அடுத்த கட்ட விஷயம் என்ன அப்படின்ற மாதிரி இந்த விருச்சக ராசிக்காரர்கள் அது ரொம்ப அந்த பாசம் தான். அது அது அதீத பாசம்னு சொல்றாங்க. அதீத பாசத்துல ரொம்ப அவங்க மேல அந்த சந்தேகம் கலந்த ஒரு அன்பை எப்பயுமே விருச்சகம் கொடுத்துக்கிட்டே இருக்கும். ரிஷபம் அதை வந்து ஒரு கட்டத்துல வெறுத்தாலும் கூட இவ்வளவு பாசமா இருக்கிறாங்களே அப்படின்ற மாதிரி எப்ப எந்த சீன் வரும் தெரியல, கடைசியில கிளைமேக்ஸ்ல முடிஞ்சிட போதியா, இடையில இடையில ஃபைட் சீன் வருது, இடையில இடையில ரொமான்ஸ் வருது, கடைசியில வந்து முடிவு பார்த்தா ரொம்ப ரகடா இருக்கும் போல இருக்கே அப்படின்ற மாதிரி ஒரு மன அழுத்தம் சில நேரங்களிலே ரிஷபத்துக்கும் விருச்சகத்துக்கும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவ்வளோ ஒரு டிடெக்டிவ் மைண்டு விருச்சகத்திட்ட இருக்கும், அவ்வளோ ஒரு உண்மையான அன்பு ரிஷபத்திட்ட இருக்கும். ரெண்டு ராசியும் சேரும்போது ப்ரூஃப் பண்றது, அதை நிரூபிக்கிறது, தத்ரூபமா வாழ்றது, அழகா எடுத்துட்டு போறது, எதிர்காலத்தை பத்தி பேசுறது, இது ரிஷபம் விருச்சகத்திட்ட சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா விருச்சகத்துல சந்திரன் நீசம் அடைவதனால அடிக்கடி மனம் பலவீனப்படுவாங்க. பாசம் காட்டலைன்னா, இவங்களை ரோசப்படுத்தினா, இவங்களை வந்து ஒரு கேள்வி கேட்டுட்டா, இவங்களை குற்றம் சாட்டிட்டா ரொம்ப வருத்தப்படுவாங்க. ஆனா மற்ற ராசிக்காரர்கள் என்ன பண்ணுனாலும் ரிஷப ராசிக்காரர்கள் விருச்சக ராசிக்காரர்களை தூண்டி விடுவாங்க. நீங்க நல்லதான் பண்ணுவீங்க, உங்களால முடியும், உங்களால செய்யுங்க, நீங்க அடுத்த கட்டத்துக்கு வருவீங்க, கவலைப்படாதீங்க. ஏன்னா ஒரு வீட்டில் சந்திரன் உச்சம், ஒரு வீட்டில் சந்திரன் நீசம் அப்படின்னு சொல்லும்போது இந்த உச்சம் சந்திரனை பெற்ற ரிஷப ராசிக்காரர்கள் நீச சந்திரனை பெற்ற விருச்சக ராசிக்காரர்களிடத்துல எப்பொழுதுமே நம்மாலியா அப்படின்னு சொல்லி விட்டு கொடுத்து போகக்கூடிய ஒரு அன்பும் பாசமும் இவர்களிடத்துல இருக்கும்.
ஸோ ஆண்கள் வந்து சில சமயம் ரிஷப ராசிக்காரங்களா இருக்காங்கன்னா விட்டு கொடுத்து போயிடுவாங்கன்னு வைங்களேன். இப்போ ஆண்கள் வந்து விருச்சிக ராசிக்காரங்களா அமையறாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ ரிஷப ராசிக்காரங்கள் பெண்களா இருக்காங்கன்னா எப்பயுமே ஒரு பொண்ணை வந்து ரொம்ப டிடெக்ட் பண்றது சில ஆண்கள் இருப்பாங்க இல்லையா? ஸோ அப்படி இருக்கும்போது ஃபேமிலியில அந்த ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கலாமா இல்லை தவிர்த்துக்கலாமா? ஏன்னா இந்த மாதிரி காம்பினேஷன் நம்ம அடிக்கடி ரீல்ஸ்ல இருந்து எல்லாத்துலயுமே பார்க்குறோம் சார். ரியல் லைஃப்ல எப்படி இருப்பாங்க?
ரொம்ப சந்தேகப்படுறாங்க அப்படின்னு சொன்னா ரொம்ப பாசமா இருக்கிறாங்க அப்படின்னு அர்த்தம். என்ன ஒண்ணு, விருச்சக ராசிக்காரர்களிடத்துல அந்த ரிஷப ராசிக்காரர்கள் ப்ரூஃப் பண்ண வேண்டிய நிர்பந்தம் எப்பயுமே இருந்தா ஒரு கட்டத்துல போர் அடிச்சிடும் இல்லையா? அப்படி சண்டை சச்சரவுகள் அதிகமாகிறது அவங்க ஜாதகத்துல நடக்கக்கூடிய தசாபுத்தியை பொறுத்து தான் நடக்கும்.
ஸோ ஒரு காதல் வாழ்க்கைக்குள்ளேயே ரிஷபம் விருச்சிகமுக்குள்ள வந்து ஒரு ஆண் இப்படி இருந்தாங்கன்னா பெண் இப்படி இருந்தாங்கன்னா என்னென்னலாம் நடக்கும் நம்ம பார்த்தோம். இவங்க திருமண வாழ்க்கைக்கு முன்னாடி வந்துட்டாங்க சார். இல்லை வந்து திருமண வாழ்க்கையில தான் இருக்காங்க அப்படின்ற போது வீட்டுக்குள்ளேயே ஒரு கேமரா, எனக்கு வெளியிலலாம் பிரச்சனை இல்லை வீட்டில தான் பிரச்சனைன்ற மாதிரி தான் இருக்கும். ஸோ அவங்களுடைய திருமண வாழ்க்கை எப்படிலாம் இருக்கும்?
அதாவது இவ்வளவு இதா இருந்தாலும் கூட அந்த கவனிப்பு, அர்ப்பணிப்பு, ஆத்மார்த்தமான உறவு. விருச்சக ராசிக்காரர்கள் காலச்சக்கரத்துக்கு எட்டாவது ராசியா இருக்கனால ரொம்ப டீப் திங்கிங், ஆழமா யோசிக்கிறது, ஒரு விஷயத்தை செய்யலாமா வேணாமா இது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப திங்க் பண்ணுவாங்க.
ம்.
ரிஷப ராசிக்காரர்கள் நடைமுறைக்கு எது ஒத்து வருமோ அதை மட்டும் சொல்வார்கள். விருச்சக ராசிக்காரர்கள் ஒரு விஷயத்தை ஆழமா யோசிப்பதற்கு முன்பாகவே ரிஷப ராசிக்காரர்கள் அந்த ஆழமாக யோசிப்பதனுடைய விஷயத்தை அறிந்து செயல்படுத்துவார்கள். விருச்சகம் என்ன யோசிக்குங்கிறத ரிஷபம் முன்கூட்டியே யோசித்து வைத்திருக்கும். இந்த திட்டமிடுதலை விருச்சகம் புரிந்து கொண்டால் உங்க வாழ்க்கையில ரொம்ப அழகான அடுத்தடுத்த நகர்வுகள் வந்து இவர்களுக்கு சூப்பரா நடக்கும். ஏன்னா காலச்சக்கரத்திற்கு ரெண்டும் எட்டும் ஒரு இடத்துல கனெக்ட் ஆகுது. அப்ப ரெண்டாம் இடங்கிறது தனம், எட்டாம் இடங்கிறது மறைமுகமான விஷயங்கள். அப்ப விருச்சக ராசிகிட்ட என்னென்ன மறைமுகமான சக்தி இருக்குதோ, எனர்ஜி இருக்கிறதோ, யோகம் இருக்கிறதோ, சொல்லுவாங்கல்ல, எட்டாம் வீடு சில நேரங்களில் விபரீத ராஜயோகத்தை கொடுக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா?
ம்.
அப்படி ரிஷபம் அந்த விருச்சகத்தை தூண்டும் பொழுது அந்த விருச்சகம் விபரீத ராஜயோகத்தை அடையும். அதே மாதிரி விருச்சகத்திற்கு ரிஷபம் ஏழாவது ராசியா வர்றதுனால ஒரு பார்ட்னர், ஒரு அன்பு, ஒரு பாசம் அந்த ரிஷபத்திற்கு விருச்சகத்தின் மூலியமாக சந்தேகத்தை கடந்து இவங்க சத்தியமானவங்க, உண்மையானவங்க, அன்பா இருப்பாங்க, பாசமா இருப்பாங்கிற உணரும் பொழுது, நூறு கேள்வி கேட்கிறத நிறுத்தும் பொழுது, நூறு புத்தி நூறு யோசனையை மனசுல வச்சுட்டு மறைக்காம இருந்தாங்கனாலே ரிஷபராசிக்காரர்கள் விருச்சக ராசிக்காரர்களுடைய நட்பு ரொம்ப ஆழமா கடந்துட்டு போகும்.
ஸோ rishabam virchigam வந்து இணைஞ்சிட்டாங்க, அவங்க திருமண வாழ்க்கையில இருக்காங்க, ஒரு குடும்ப வாழ்க்கையில இருக்காங்கன்னா இருந்து அந்த ஒரு சென்சிட்டிவான கேரக்டர் அப்படியே இருக்குங்க. எங்களுடைய எதிர்காலம் எப்படி தான் இருக்கும், இல்லை மன அமைதி கிடைக்குமா அப்படின்னு அவங்களுக்கு என்ன சொல்லலாம்?
விருச்சக ராசிக்காரர்கள் சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட அந்த அன்பால பாசத்தால கோவப்படும் போது, அதை ஒரு மாதிரி அவங்க வந்து மன கஷ்டப்படும் போது ரிஷபராசிக்காரர்கள் நீங்க தாங்க என் உலகம், அது ஆணோ பெண்ணோ நீ தான் என் உலகம் அப்படின்னு சொல்லுவாங்க ரிஷபராசிக்காரர்கள். அப்பயும் கூட விருச்சக ராசிக்காரர்கள் சரி அந்த உலகம் என் கைக்குள்ள இருக்கட்டும், இருந்துட்டு போ, வெளியில எங்க போற அப்படிம்பாங்க. பாஸ்போர்ட்டே கிடையாது உனக்கு, விசாவே கிடையாது அப்படின்னு சொல்லி அப்பயும் கூட விருச்சக ராசிக்காரர் என் உலகம் ஏன்ட்ட இருக்கட்டும்யா, என் உலகம் எதுக்கியா வெளியில சுத்துது அப்படின்னு சொல்லி அதையும் ஒரு அடக்குமுறையோடு அன்போடு விருச்சக ராசிக்காரர்கள் ரிஷபராசிக்காரர்கள் இடத்துல வெளிப்படுத்துவார்கள். ரிஷபராசிக்காரர்கள் வேற வழி இல்லை, சொந்த காசுல சூனியம் வச்சுட்டோம் போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு காந்தமும் சேரும் பொழுது இணை புரியாத ஒரு அற்புதமான ஒரு பிரகாசம், அற்புதமான ஒரு ஒளி, அற்புதமான ஒரு தேஜஸ், அற்புதமான ஒரு வாழ்க்கை பந்தம் எல்லாமே கிடைக்குது. சில நேரங்களில் பிரச்சனை வரும்போது இந்த ரிஷபமும் விருச்சகமும் இந்த சந்திரன் உச்சம் வர்றதுனால அந்த மலரும் நினைவுகள், பழைய விஷயங்கள், கடந்த கால நினைவுகள் எல்லாத்தையும் நினைச்சு ரிஷபம் தனக்குள்ளேயே சிரித்து, தனக்குள்ளேயே செமித்து, தனக்குள்ளேயே அழுது கொண்டு, தனக்குள்ளேயே புலம்பிக் கொண்டு வாழ்க்கையை ரசித்து வாழ்வார்கள். விருச்சகம் நீ எனக்காகத்தான் அழுகிறேன்னு சொல்லிட்டு அழு அப்படின்னு சொல்லி அப்பையும் அந்த விருச்சக ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்களிடத்துல எனக்காக, எனக்காக மட்டும், என்னுடையது, என்னுடையதற்காக அப்படின்னு சொல்லி வாழ்வார்கள். ஆக ரெண்டு பேருக்குடையுமே இந்த எமோஷனல் பிளாக்மெயிலுங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். அதை கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டா வாழ்க்கை சுவாரஸ்யமா இருக்கும்.
ஸோ எனக்கானது என்னோடதுன்னு வரும்போது நம்ம ரிஷபம் விருச்சிகம் வந்து பார்த்துட்டு இருக்கோம்.
விட்டு கொடுக்காத பாசம்,
ஸோ விட்டு கொடுக்காத பாசத்தினால நிறைய சங்கடங்கள் ஏற்படலாம்ல சார். எந்தெந்த விஷயத்துல வந்து நம்ம சொன்ன மாதிரி எமோஷனல் பிளாக்மெயில் மாதிரி இன்னும் நிறைய பிரச்சனைகள் இருக்குங்க. இப்போதான் லிஸ்ட் நம்பர் ஒன்ல இருக்கீங்க, இன்னும் நிறைய பிரச்சனைகள் போயிட்டு இருக்குன்றப்ப எந்தெந்த ரூபத்துலலாம் உங்களுக்கு நெகட்டிவான ஒரு எனர்ஜி கிரியேட் ஆகுது சார்?
விட்டு கொடுக்காததே பெரிய நெகட்டிவ் தானே. உங்க பொருள் உங்களை விட்டு எங்க போயிட போகுது? உங்களுடைய பாசம் உண்மையா இருந்தா உங்கள்ட்ட திரும்பி வரும் தானே. ஏற்கனவே ரிஷபராசிக்காரர்கள் ரொம்ப ஒரு பாசம் வைக்கிறதுக்கு முன்னாடி பத்து தடவை யோசிச்சு ஆழமா சரியான நபர் தானா யோசிச்சு தான் வைக்கிறாங்க. ஆனா திருமண பந்தம்னு வரும்போது நம்ம அதெல்லாம் செக் பண்ணிட்டு பாசம் வைக்க முடியாது. பொருத்தம் பார்க்குறோம், கல்யாணம் பண்றோம், அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் பிரச்சனைகள்லாம் இருக்கு. இருந்தாலும் கூட அந்த வாழ்க்கையை ரொம்ப தனக்கு கொடுக்கப்பட்ட அந்த விதியை சரியா கடந்து போகணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ரிஷபம் அவங்க கடந்து போறாங்க அப்படிங்கிறதுக்காக விருச்சக ராசிக்காரர்களும் சில விஷயங்களிலே இறங்கி போவார்கள். ஆனால் அது எனக்கானதாக இருக்கணும், என்னுடையதாக இருக்கணுங்கிறத கொஞ்சம் குறைச்சிக்கிட்டா ரிஷபமும் விருச்சகமும் அழகா இருக்கும். அடுத்த கட்ட நகர்வுகளும் சூப்பரா இருக்கும். அமைதி நிலவும் வீட்டில்.
ஸோ திருமண வாழ்க்கைன்னு வரும்போது இவங்க வந்து ஒரு லவ்ல இருக்காங்க இல்லை வீட்டில் பார்க்குறாங்கன்றப்போ டேரெக்டாக யோசிக்காம பரவாயில்லைங்க, ஒருத்தர் இப்படி இருந்தால் தான் ஒருத்தர் இப்படி இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிக்காம போகலாமா, இல்லை தசாபுத்தி பலன்கள் பார்க்கணுமா?
தசாபுத்தி பலன்கள் கண்டிப்பா பார்க்கணும். நீங்க சொன்ன மாதிரி திருமண வாழ்க்கை ஒண்ணுல சந்திரன் உச்சம், ஒண்ணுல சந்திரன் நீசம். சந்திரன்கிறது மனசு சம்பந்தப்பட்ட விஷயம். திருமணம் அப்படின்ற வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா உங்க ரெண்டு மனமும் நல்லா இருக்கணும். ரெண்டு மனசுக்கான கிரகம் ஒன்று உச்சமாகவும் ஒன்று நீசமாகவும் இருக்கும் பொழுது இதை மற்ற கிரக அடைவுகள் எப்படி இருக்கு, சந்திரனுக்கு வீடு கொடுத்த செவ்வாய் எப்படி இருக்கிறார், ரிஷபத்திற்கு அதிபதியான சுக்கிரன் எந்த நிலையில இருக்கிறார், களத்திர காரகர்கள் இவர்கள் ரெண்டு பேரும் மங்கள காரகனும் களத்திர காரகனும் எந்த நிலையில் இருக்கிறாங்கன்னு பார்த்து தான் ரிஷபமும் விருச்சகமும் திருமணத்திற்கு தேர்வு செய்யணும். சரி, நாங்கள் திருமண பந்தத்தில் இருக்கோம், பிரச்சனைகள்லாம் வந்துகிட்டு இருக்கு, அதிகமாக இருக்கு, என் மேலே எப்போ பார்த்தாலும் ஒரு சந்தேக பிரச்சனை இருக்கு, ஓவர் அன்புல என் மேலே எப்பயுமே ஒரு நம்பிக்கை இருக்கு, ஓவர் அன்புல இந்த நம்பிக்கையில அவநம்பிக்கை வந்துடக்கூடாது, இந்த சந்தேகத்தினால குடும்பம் கலைஞ்சு போயிடக்கூடாது அப்படின்ற நிலை வரும்போது ரெண்டு பேருக்குமே முறையான ஒரு தெய்வ வழிபாடுகள் தேவை. அது இருக்கும்போது நட்சத்திரத்தின் அடிப்படையில் அதை வழிபாடு செய்யும்போது வாழ்க்கை என்பது வசந்தமாக மாறும், பிரிவு என்பது உன்னதமாக மாறும்.
ஸோ ரொம்ப அழகாக சொன்னீங்க சார். வாழ்க்கை வந்து வசந்தமாக மாறுறது உங்கள் கையில் தான் இருக்குது. ஸோ ரெண்டு பேரோட மனங்களுமே நீங்கள் வந்து ஒரு நிலாவை பார்த்து பேசுனீங்கனாலே சரியாயிரும். அதுக்கு டைம் மட்டும் ஒதுக்குங்க.
ரொம்ப சிம்பிளா சொல்லுவேங்க, சுக்கிரன் என்பது அழகு, செவ்வாய் என்பது முருகர். முருகனே சுப்பிரமணியமே அழகுதான். அந்த சுக்கிரனும் செவ்வாயும் சேர்ந்தா சுப்பிரமணிய கடவுளாக வாழ்க்கையில வெற்றிகளை குவிப்பார்கள்.
ஸோ சுக்கிரனும் செவ்வாயை பற்றி அழகாக நம்ம rishabam virchigam காம்போ பார்த்தோம். இவங்களுக்குள்ள எந்தெந்த விஷயங்கள் அட்ராக்ட் ஆகுறாங்க, ஸோ சண்டைகள் வரும்போது எந்த இடத்துல விட்டு கொடுத்து போகணும்.
கலியுக நாரதர்களை மட்டும் உள்ள விட்டுறவே கூடாது.
ஸோ இந்த எபிசோட்ல rishabam virchigam, ஸோ இவங்களோட காம்பினேஷன், அதாவது செவ்வாய் சுக்கிரன் இவங்க சேரும்போது என்னென்னலாம் சந்திப்பாங்க, ஸோ அட்ராக்ஷன் எப்படி இருக்கும், அவங்களுக்குள்ள எந்தெந்த இடத்துல பிரச்சனைகள் வரும், அதை எப்படி சமாளிக்கிறது, அதுவும் இல்லாமல் தசாபுத்தி பலன்கள் வந்து ரொம்பவே முக்கியம் திருமண வாழ்க்கைக்குன்றதை ரொம்ப அழகாக தெளிவாக சொன்னீங்க சார். ஸோ அடுத்த எபிசோட்ல ரிஷபம் தனுசு பார்க்க ரெடியாக இருக்கும். ஆடியன்ஸுமே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நன்றி சார்.
நன்றி. குரு வாழ்க, குருவே துணை.